நாடாளுமன்றத்தில் இந்திய வம்சாவழி மலையக தமிழர்களின் பிரதிநிதித்துவம் வேண்டும். இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய தமிழ் மக்கள் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா மற்றும் அந்தமான் தீவுகளில் சுமார் இருபத்தி ஐந்து லட்சம் மக்கள் தங்கள் அடிப்படை உரிமைகளுக்காக போராடி வருகின்றனர். இவர்கள் பிரச்சினைகளை தீர்க்க நாடாளுமன்றத்தில் பிரதிநிதித்துவம் வேண்டும் என வலியுறுத்துகின்றனர்.
சிவராஜ், மாநில ஒருங்கிணைப்பாளர், விவசாயிகள் தொழிலாளர்கள் முன்னேற்ற சங்கம். தேர்தல் வந்து ரொம்ப பரபரப்பாக அதுக்கான வாக்கு சேகரிப்பு வந்து போயிட்டு இருக்குது. நீலகிரி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் பல இன மக்கள் வந்து இந்த தொகுதியில் வாழ்கிறாங்க. ஆனால் குறிப்பாக இந்த தொகுதியை தீர்மானிக்கிற மிகப்பெரிய சக்தியாக இருக்கிறது இந்திய வம்சாவளி மலையக தமிழர்கள். கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. இந்த மக்களுடைய பிரச்சனைகள், இந்த மக்களுடைய கோரிக்கைகள், இவங்க அனுபவிக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள் ஒட்டி இந்த நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடியவர்கள் பேசணும். இப்போ நாங்கள் என்ன கேட்குறோன்னா, இங்கே மட்டும் இல்லை, நீலகிரி மட்டும் இல்லை, குறிப்பாக இந்தியா முழுவதும், தென்னிந்தியா முழுவதும், கேரளா, கர்நாடகா, அந்தமான் தீவு உட்பட இருபத்தஞ்சு லட்சம் மலையக தமிழர்களுக்கு மேலே இருக்காங்க. அப்போ இந்த மக்களுடைய பிரச்சனைகளை நான் நாடாளுமன்றத்தில் பேசுறதுக்கு ஒரு நியமன எம்பி அப்படிங்கிறது வந்து பண்ணணும்னு கேட்குறோம். அதுக்காக நாங்கள் வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட முறையாக வந்து நாங்கள் வந்து விண்ணப்பிச்சு கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் கோரிக்கை வைக்கிறோம். இன்னொன்று, இந்த மாவட்டத்துடைய, நீலகிரி மாவட்டத்துடைய வளர்ச்சிக்கு அரும்பாடுபட்டு உழைச்சிக்கிட்டு இருக்காங்க இந்த மக்கள். குறிப்பாக டேன்டி போன்ற நிறுவனங்களில் பல ஆயிரம் கோடிகளை இந்த மக்கள் வந்து ஈட்டி கொடுத்துருக்காங்க. அதனால இவர்களுக்கு வந்து நிரந்தர தீர்வு வரணும்னா இந்த மக்களுடைய கோரிக்கையை ஒட்டி அரசியல் கட்சிகள் பேசணும். அது மாதிரி வேட்பாளர்களுக்கு உத்தரவாதம் கொடுக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறோம். அதை வலியுறுத்தி நாங்கள் வந்து களத்தில் வேலை செஞ்சுட்டு இருக்கோம். குறிப்பாக ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் இருக்காங்க. பல கோடிகள் ஒதுக்கி டேண்டியை மீண்டும் அதை நல்லபடியாக நடத்தணும்னு முயற்சி எடுத்திருக்காங்க. ஆனால் பண்ண முடியல. யதார்த்தத்தில் அது அப்படியே எல்லாம் எல்லாம் மூழ்கிக்கிட்டு இருக்கு. அவ்வளோ எவ்வளவு பணம் ஒதுக்குனாலும் அதை மேம்படுத்தவே முடியல. அதுக்கு ஒரு முக்கியமான காரணம், சர்வதேச சந்தைகளில் தேயிலையுடைய மார்க்கெட்டு வந்து கீழே போயிடுச்சு. ஸோ அதனால் வந்து தமிழக அரசோ இல்லை இந்திய அரசோ வந்து என்ன முயற்சி எடுத்தாலும் இன்னைக்கு விவசாயம் எப்படி வந்து பெரிய லெவலில் பாதிக்குதோ அதே மாதிரி தேயிலை தோட்டங்களும் பாதிக்கப்பட்டிருக்கு. இது டேண்டி மட்டும் இல்லை, பல தனியார் தோட்டங்கள் வந்து மூடி கிடக்கு. ஸோ அதனால் நம்ம என்ன கேட்குறோம் அப்படின்னா, இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வுங்கிறது இவர்களை நீங்கள் தொடர்ந்து கூலிகளாக தொழிலாளியாகவே வைக்காம ஒரு குறிப்பிட்ட நிலம் கொடுத்து அதில் விவசாயம் செஞ்சு பொழைச்சிக்கிறதுக்கான ஒரு ஏற்பாட்டை பண்ணால் அது ஒரு நிரந்தர தீர்வாக இருக்குன்னு தான் நம்ம கேட்குறோம்.